அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் 73, அவை அஞ்சாமை. குறள் எண் 722. கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செலச் சொல்லுவார். கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செலச் சொல்லுவார். தாம் கற்றதை கற்றவர்கள் அவையில் அஞ்சாது அவர்கள் ஏற்குமாறு சொல்லுபவர் கற்றவர்களுள் கற்றவர் எனப் புகழப்படுவர். தாம் கற்றதை கற்றவர்கள் அவையில் அஞ்சாது அவர்கள் ஏற்குமாறு சொல்லுபவர் கற்றவர்களுள் கற்றவர் எனப் புகழப்படுவர். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.